நீலகிரி மாவட்டம் குன்னூரை அடுத்த ஆறுகுச்சி கீழ்வொசட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன். இவருடைய மனைவி ஆலமதி. இவர்களுடைய மகன் ராஜேந்திரன். இவருக்கு திருமணமாகி குடும்பத்தை பிரிந்துவிட்டதால் அம்மாவுடன் வசித்து வந்தார். ராஜேந்திரன் அவ்வப்போது ஓட்டுநர் வேலைக்கு சென்று வந்துள்ளார். ராமகிருஷ்ணன் அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றதால் அவருடைய ஓய்வூதியம் மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் ஆலமதிக்கு கிடைத்தது. இந்த பணத்தை கேட்டு ராஜேந்திரன் அவ்வப்போது தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று திருச்சியில் உள்ள தனது மகள் பத்மாவதியை பார்க்க சென்றுவிட்டு கீழ்வொசட்டி வீட்டுக்கு வந்த ஆலமதியிடம் ராஜேந்திரன் பணம் கேட்டுள்ளார். அதற்கு ஆலமதி மறுத்ததால் மகள்களிடம் மட்டும் பணத்தை தருகிறாய், எனக்கு பணம் தர மாட்டாயா என்று கூறி அருகில் இருந்த குச்சியை எடுத்து சராமாரியாக தாக்கியுள்ளார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் ஆலமதியின் மற்றொரு மகள் லலிதாவிற்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து லலிதா சம்பவ இடத்திற்கு வந்து ஆலமதியை மீட்டு சிகிச்சைக்காக குன்னூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தார். இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆலமதி சிகிச்சை பலனில்லாமல் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து கொலக்கம்பை காவல் ஆய்வாளர் பத்ரா தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி ராஜேந்திரனை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை ஊட்டியில் உள்ள கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பு கூறப்பட்டது. இதன்படி மது குடிக்க பணம் தராத தாயாரை அடித்து கொலை செய்த ராஜேந்திரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து குடும்ப நல நீதிபதி லிங்கம் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ஆனந்த் ஆஜராகி வாதாடினார். இதைத் தொடர்ந்து ராஜேந்திரன் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.